அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறு. இப்போ அந்த நூலில் நாம் இதுவரையிலையும் இரநூத்தி அறுபத்தி எட்டு பதிவு வெளியிட்டுட்டோம். இன்னைக்கு நாம் வெளியிடுறது இரநூத்தி அறுபத்தி ஒம்போதாவது பதிவு, பாடல் எண் இரநூத்தி அறுபத்தி எட்டு. இப்போ இந்த பாடலில் அந்த கேது பகவானுடைய மகாதசையில் புத பகவானுடைய புத்தி நடக்கிற காலம், அது எவ்வளவு காலம், எந்த மாதிரியான பலன் அந்த ஜாதகனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்லி இருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துருவோம். பாரப்பா கேது திசை புதனார் புத்தி, பாங்குள்ள மாதமது பதினொன்றாகும், சேரப்பா நாளதுவும் இருபத்தேழு, சேதமில்லா அவன் பலனை செப்பக்கேடு, வீரப்பா கொண்டிருந்த மயக்கம் போகும், மேதினியில் நீயும் ஒரு மனுஷனாவாய், சீரப்பா லட்சுமியும் சேர்ந்து கொள்வாள், தீங்கில்லை மனக்கவலை இல்லை காணே அப்படின்னு முடிச்சிருக்கிறார். இப்போ அந்த முதலடியில் சொல்லும்போது பாரப்பா கேது திசை புதனார் புத்தி, பாங்குள்ள மாதம் அது பதினொன்றாகும். அதாவது கேது பகவானுடைய மகாதசையில் புத பகவானுடைய புத்தி நடக்கிற காலங்கிறது பதினோரு மாதம், பாங்குள்ள மாதம், நற்பலன் தரப்போகிற மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். பதினோரு மாதம் மட்டுமல்ல, எவ்வளவு நாள் அப்படிங்கிறத ரெண்டாவது அடியில் தொடங்குறாங்க. சேரப்பா நாளதுவும் இருபத்தேழு. அப்போ அந்த கேது பகவானுடைய மகாதசையில் புதன் புத்தி நடக்கிற காலங்கிறது பதினோரு மாதம் இருபத்தி ஏழு நாள் அப்படின்னு சொல்கிறார். அது எந்த மாதிரி பலன் அப்படிங்கிறத அதே ரெண்டாவது அடியில் தொடர்ற போது சேதமில்லா அதன் பலனை செப்ப கேளுங்கிறார். பாதிப்பில்லாத நல்ல பலன்களை தரும் அப்படின்னு எடுத்துக்கணும். அதை சொல்ல போகிறேன், விவரமாக விளக்க போகிறேன், கவனமாக கேளுங்கிறார். வீரப்பா கொண்டிருந்த மயக்கம் போகும், மூணாவது அடியில் சொல்றார். ஜாதகனே, நீ இதுவரையிலையும் கொண்டிருந்த உனக்கு ஏற்பட்டிருந்த மயக்கம் குழப்பம் எல்லாம் உன்னை விட்டு போகுங்கிறார். ஒரு தெளிவு கிடைக்கும், மனத்தெளிவு கிடைக்கும், மன துணிவு கிடைக்கும். அது மட்டுமல்ல, மேதினியில் நீயும் ஒரு மனுஷனாவாய். இந்த உலகத்தில் நீயும் ஒரு மனுஷன், மற்றவங்களை போல நீயும் சந்தோஷமா சுக சௌக்கியங்களோட நிம்மதியாக வாழக்கூடிய சூழல் உனக்கு ஏற்படும் அப்படிங்கிறார். அடுத்த நாலாவது அடியில் சீரப்பா லட்சுமியும் சேர்ந்து கொள்வாள், தீங்கில்லை மனக்கவலை இல்லை காணே அப்படின்னு முடிச்சிருக்கிறார். மகாலட்சுமி சாதகன் மேலே அருள் கூர்ந்தாவே அவனுடைய கவலையெல்லாம் போயிடும். ஆடம்பரமான வாழ்க்கை வசதிக்கு தேவையான சொத்து சுகங்கள் சேரும், வீடு கட்டலாம், வாகனம் வாங்கலாம், பூமி யோகம் கிட்டும். அதனால தீங்கு இல்லைங்கிறார். மனக்கவலையும் இல்லை பாரு அப்படிங்கிறார். ஆக கேது தசை புதன் புத்தி நடக்கிற காலத்திலேயும் ஜாதகனுக்கு சுக சௌக்கியங்கள் சந்தோஷம் எல்லாம் கிட்டும் என புலிப்பாணி சித்தர் உறுதிபட கூறியிருக்கிறார் என்று கூறி இனி அடுத்த பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தயாராகும். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.